நீர்மாலை எடுத்தா எப்போது கோவிலுக்கு போகக்கூடாது? இறப்புங்கிறது ஒரு பெரிய வலிங்க. அந்த இறப்பு பல பேர்களை காயப்படுத்தும். சரி, நம்மளுடைய குடும்பத்தில் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா நீர்மாலை எடுப்பாங்கல்ல, அவங்க நீர்மாலைங்கிறது எப்படி சொல்கிறது அப்படின்னா, நான் இருக்கேன், என்னுடைய உடன் பிறந்தவர்கள் எல்லாம் சேர்ந்து எடுப்பாங்க. ஆண்கள் தனியாக எடுப்பாங்க, பெண்கள் தனியாக எடுப்பாங்க. சரி, ஆண்களை பற்றி பேசுவோம். இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய தந்தையோ அல்லது என்னுடைய தந்தை உடன் பிறந்த தந்தையோ யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா நாம் நீர்மாலை எடுப்போம். ஏன்? அந்த இறுதிச் சடங்குல நான் என்னுடைய தந்தைக்கு நான் என்னெல்லாம் நான் செய்யணும், என்னென்ன மரியாதை செஞ்சு அவர் அழகாக நான் வழி அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிறதுனால நீர்மாலை எடுப்போம். நீர்மாலை எடுக்கிறது பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு குளங்கள், நீர்நிலைகள்ல இருந்து தண்ணீர் எடுத்து அங்கே வந்து ஒரு தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகம் பண்ணி அந்த பிறந்த மகன் யாரோ அவர் ஒரு தேங்காய் வாழைப்பழத்தை அபிஷேகம். இது வந்து ஒவ்வொரு சமூகத்துக்கு தகுந்து மாறுபடும். அந்த வழிமுறைகளை அவங்க கையாளுவாங்க. அங்கேருந்து தண்ணீர் எடுத்துகிட்டு வந்து அந்த தண்ணீரில் உடலை சுத்தம் செய்து அங்கே ஒரு சில காரியங்கள் செஞ்சு அங்கே இறுதி சடங்கு பண்ணுவாங்க. சரிங்க, அப்படி காரியம் பண்ணி ஈரி ஈடுபட்டிருப்பாங்கள்ல அந்த பிறந்த மகன், அந்த மக்கள், பெரியப்பா மக்க, சித்தப்பா மக்க யாரெல்லாம் அந்த நீர்மாலை எடுத்து கொண்டு போகிறாங்களோ மாமன் மச்சின உதவியோட அவங்க எல்லாரும் கோவிலுக்கு போகலாமா, எப்போது கோவிலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில பேர் மறந்துடுவாங்க, தெரியாமல் செஞ்சிருவாங்க. அதனால நான் அறிஞ்சதை நம்ம அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். இப்போ புரிகிற மாதிரி சொல்கிறேன். நான் இருக்கேன், என்னுடைய பெரிய தந்தையோ சிறிய தந்தையோ அல்லது தந்தையோ இருக்கார், இறந்துட்டாரு அப்படின்னா நான் வந்து அவருக்கு ஈமச் சடங்குல நான் தான் கொல்லி வச்சிருக்கேன், நான் நீர்மாலை எடுத்திருக்கேன். என்னுடைய தம்பிகள் பெரியப்பா மக்க சித்தப்பா மக்க எல்லாரும் இருக்காங்க அவங்க அப்படின்னா அவங்களுக்கு முப்பது நாட்கள் தீட்டு. முப்பது நாள் கோவிலுக்கு போகக்கூடாது, விளக்கு போட்டு சாமி கும்பிடக்கூடாது, முப்பது நாள் சுத்தமாகவே ஆலயத்துக்குள்ளே செல்லக்கூடாது. முப்பது நாள் கழிச்சதுக்கு அப்புறம் வருஷம் திரும்பாமல் அபிஷேகம் பண்ணக்கூடாது. அதாவது நான் இருக்கேன்னா நான் ஒரு தேங்காய் வாழைப்பழம் வாங்கி போய் எந்த ஒரு கோவிலையும் அபிஷேகம் பண்ணக்கூடாது. அதே சமயம் சர்க்கரை பொங்கல் வைக்கக்கூடாது. ஆனால் மற்றபடி கோவிலுக்கு போகலாம், கலந்துக்கலாம், தாராளமாக எல்லா விஷயங்களையும் நான் ஈடுபடலாம். ஆனால் நான் தேங்காய் வாழைப்பழம் கொடுத்து அபிஷேகம் பண்ணக்கூடாது வருஷம் திரும்பாமல். என்னுடைய தந்தைக்கோ யாரை நான் இழந்திருக்கனோ அவங்களுக்கு திதி கொடுக்காம அந்த வருஷம் திரும்பாமல் அந்த காரியத்தை செய்யக்கூடாது. இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சில பேர் இதை மறந்துடுவாங்க.
மறந்துட்டு போய் அபிஷேகம் பண்ணுவாங்க. அது வந்து அது தெரியாமல் செய்கிறது தப்பு இல்லை, தெரிஞ்சே செய்கிறது தான் தப்பு. அவங்கள மாதிரி அன்பர்களுக்கு இதை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, நான் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய உடன் மக்கள் இருப்பாங்களா, சித்தப்பா மக்கள், அண்ணன் தம்பி, பெரியப்பா மக்கள்லாம் இருப்பாங்களா, அவங்களும் என்னுடைய தந்தைக்காக அவங்களும் நீர்மாலை எடுத்து வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இதே கணக்கு தான். முப்பது நாள் கோவிலுக்கு போகக்கூடாது, தீட்டு. முப்பது நாள் முடிஞ்சதுக்கப்புறம் ஆலயங்கள் போகலாம். ஆனால் அவங்களும் அபிஷேகம் பண்ணக்கூடாது, தேங்காய் வாழைப்பழம் வாங்கி அபிஷேகம் பண்ணக்கூடாது. மற்றபடி அழகாக கோவிலுக்கு போகலாம், வரலாம், எல்லா விஷயங்களையும் ஈடுபடலாம். சர்க்கரை பொங்கல் வைக்கக்கூடாது. சரிங்க, நான் ஒரு பூசாரியாக இருக்கேன், கோவில் பூசாரியாக இருக்கேன். என்னுடைய தந்தை இது மாதிரி ஏதோ காலமாயிட்டார். அப்போ நான் வந்து அந்த அந்த சடங்குல நான் ஈடுபட்டிருக்கேன் அப்படின்னா, நான் எனக்கு தனிப்பட்டு என்னுடைய பூசாரி குடும்பம்னா எனக்கு தனிப்பட்டு அந்த சாமிக்கு நான் ஒரு தேங்காய் வாழைப்பழம் வாங்கி அபிஷேகம் பண்ணக்கூடாதே தவிர, முப்பது நாள் கழித்து, முப்பது நாள் ஆலயம் சொல்லக்கூடாது, அது அவங்களுக்கும் பொருந்தும். ஆனால் முப்பது நாள் கழித்து நான் பூசாரியாக இருக்கேன் அப்படின்னா அது என்னுடைய பணி, என்னுடைய நான் சம்பாதிக்கும், நான் எனக்கு வர்ற வருமானத்திற்கேற்ப நான் தெய்வத்துக்கு செய்கிற சேவை, திருப்பணி. அந்த பணிக்காக வர்ற மக்கள் யார் வந்து தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகம் பண்ணாங்கன்னா என் சாமிக்கு நான் அபிஷேகம் பண்ணலாம். ஆனால் எனக்குன்னு என் குடும்பத்துக்குன்னு தனிப்பட்டு நான் செய்யக்கூடாதே தவிர மற்ற மக்களுக்கு அபிஷேகம் அவங்க கையால் தேங்காய் உடைச்சி கொடுக்கலாம். இது பூசாரி மக்களுக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். ஏன்னா எவ்வளோ எவ்வளவோ பெரிய இவங்களாம் நீங்கள் இருக்கீங்க. அது இருந்துச்சு அப்படின்னா அதில் ஏதாவது மாற்றம் இருந்துச்சுன்னா நீங்கள் அறிவு நண்பர்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். இது ஒரு சின்ன விஷயந்தான், ஆனால் இந்த விஷயம் தெரியாமல் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அந்த அன்பர்களுக்காகத்தான் இந்த இந்த பதிவை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். அதாவதுங்க, ஒரு உயிர் வந்து இந்த உலகை விட்டு இந்த சடலத்தை விட்டு பிரியுது அப்படின்னா அதுக்கு ஒரு சில தடைகளும் ஏற்படும். அந்தந்த கால நேரங்களுக்கு ஏற்ப சரியான நேரங்களில் அவங்க உயிர் போகலை அப்படின்னா அந்த நேரத்தில் சொல்லுவாங்க அடைப்பு இருக்கும்பாங்க. மூன்று மாதம் அடைப்பு, ஒரு மாதம் அடைப்பு, ஆறு மாதம் அடைப்பு. அடைப்புனா என்ன? அடைப்புங்கிறது என்னுடைய, அதாவது பிரிந்த உயிர் முக்தி அடையாம அந்த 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 ஆத்மா சாந்தி அடையாம அந்த இருக்கிற அந்த குறிப்பிட்ட காலம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அடைப்பு. புரியுற மாதிரி சொல்கிறேன். ஒரு மாதம், மூணு மாதம், ஆறு மாதம் அடைப்பு அப்படின்னா அந்த அடைப்பு முடிகிற வரைக்கும் அந்த உயிர் முக்தி அடையாது, ஆத்மா சாந்தி அடையாது, அது அதுக்கு ஒரு முடிவடையாது. அது வரைக்கும் அந்த உயிரானது ஆத்மா ஆத்மாவானது அதை சுற்றி சுற்றி பக்கத்தில் இருக்கும். அதுதான் அடைப்பு காலம். அந்த அடைப்பு அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க? அனுதினமும் விளக்கு போடுவாங்க. அந்த விளக்கு போட்டு செம்புல தண்ணீர் வச்சு அந்த வீட்டில் அனுதினமும் அந்த அடைப்பு காலம் முடிகிற வரைக்கும் மாலை ஒரு ஆறு மணிக்கு விளக்கு போட்டு வழிபட்டாலே அடைப்பு தானாக தீந்துடும். அதாவதுங்க, நம்மளுடைய இது போன்ற முதியோர்கள் இறக்குறாங்க அப்படின்னா அவங்க எப்பயுமே நம்மளை அச்சப்படுத்த மாட்டாங்க, நம்மளை காயப்படுத்த மாட்டாங்க, நமக்கு ஒரு காவலாக தான் நிற்பாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த பிரிந்த இந்த மனித உடல் இல்லாமல் அந்த உயிர் இந்த காற்றோட காற்றாக பரவி நிற்கிறதுனால ஒரு சில பேர் அச்சப்படுவாங்க. அது கூட அச்சப்படக்கூடாதுங்கிற. ஏன் அப்படின்னா நாம் இருக்கிற காலத்தில் இருக்கிறத விட அவங்க இறந்ததுக்கப்புறம் அந்த உயிரானது நம்ம பிள்ளைகளை எல்லா திசைகள்லேருந்து காத்து கொடுக்க அது காவலாக தான் நிற்குமே தவிர யாரையும் காயப்படுத்தவோ யாரையும் அச்சப்படுத்தவோ அந்த உயிர் விரும்பாது. அதனால் அந்த உயிர் பிரிந்த அந்த வீட்டில் இருக்கிறவங்க இது போன்ற அந்த நம்ம அப்பா இறந்துட்டாரே, நம்மளுடைய இது போல் நெருங்கிய சொந்தம் இறங்கிட்டாங்களே, அவங்க கனவுல வர்றாங்க, இன்னும் அவங்க உயிர் முக்தி அடையலை, நம்மளை சுற்றி சுற்றி இருக்காங்கன்னு யாரும் அச்சப்படவே கூடாது. அவங்க நமக்கு ஒரு பாதுகாவலர்களாக இருப்பாங்க. அடுத்து ஒரு தவறு நடந்தாலும் அந்த ஆத்மாவானது பக்கத்தில் நின்று நமக்கு காத்து கொடுக்க அதை நாம் புரிஞ்சுக்கிறணும். தெய்வமாக மாறி நிற்பாங்க. அவர்களுடைய அவர்கள் செய்த அந்த நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்களுக்கு ஏற்ப அவங்களுக்கு அந்த முக்தி நிலை கிடைக்கும். தெய்வத்தோட தெய்வமாகவும் சேருவாங்க. அதே சமயம் அழகா ஆத்மா சாந்தி அடைந்து மறு உயிர் எடுத்து மறு பிறவி எடுத்து பிறந்து வருவாங்க. அதனால அவர்கள் எப்போதுமே நம்மை காக்கத்தான் செய்வாங்க. அதை விட்டு இப்படி சொல்லுவாங்க, துர்மரணம்பாங்கல்ல. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, சின்ன வயசுல எந்த ஒரு ஆசைகளையும் அனுபவிக்காம இறந்துட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில குறிப்பிட்ட காலங்கள் தான், அந்த காலத்துக்கு அப்புறமா அதுக்கு ஒரு முடிவு இருக்கும், அதுக்கும் அந்த ஒரு முக்தி இருக்கும். அது வரைக்கும் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா ஒரு சில துர்மரணங்கள்லாம் அவங்க அவங்க உள்நோக்கத்தோடு அவர்கள் அங்கே கொல்லப்பட்டாங்க அப்படின்னா அது போன்ற ஆத்மாக்கள் கொஞ்சம் வேகமாக அந்த தவறுக்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்கள தான் சுத்துமே தவிர அவங்கள சுற்றி நம்பி இருக்கிறவங்களை எப்பயுமே காக்கத்தான் செய்யும். அதனால் இன்னைக்கு இந்த பதிவில் நீர்மாலை எடுத்தால் எப்போது கோவிலுக்கு போகக்கூடாது அப்படின்னா, நீர்மாலை எடுத்தவங்களுக்கு முப்பது நாள் தீட்டு, முப்பது நாள் கோவிலுக்கு போகக்கூடாது. மற்றபடி கோவிலுக்கு போகலாம். ஆனால் அபிஷேகம் ஒரு வருஷத்துக்கு பண்ணக்கூடாது. பன்னிரெண்டு நாட்களுக்கு முந்நூற்றி அறுபத்தி நான்கு நாட்களுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடாது. சர்க்கரை பொங்கல் வைக்கக்கூடாது. சாமிக்கு படையல் கொடுக்கக்கூடாது. இது ஒன்று தான் தவிர மற்றபடி எல்லாம் கோவிலுக்கு போகலாம், சாமியை வழிபடலாம், எல்லாத்துக்கும் செய்கிறத நாம் செய்யலாம். அதனால் இதை அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளத்தான் ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.